வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதாசிரில் முதலில் தலைப்பு செய்திகள். வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்படும் வரி தொடர்பில் இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை நலிந்த ஜயதிஸ்ஸ. இருபது ஆண்டுகளை கடந்துள்ள ஆழிப்பேரலை இன்று இரண்டு நிமிட மௌன அஞ்சலி. பதினெட்டு மணித்தியாளர் நீர் விநியோக தடை. கிறிஸ்லாந்துக்கான பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்கும் டென்மார்க். இனி விரிவான செய்திகள். சுனாமி ஆழி பேரலை ஏற்பட்டு இருபது ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இன்று தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அதற்கமைய ஆழிப்பேரலையினால் உயிரிழந்த மக்களை நினைவு கூறும் வகையில் நாடு முழுவதும் இன்று முற்பகல் ஒன்பது இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி ஏழு வரை இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வலியுறுத்தியுள்ளது. இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ள தேசிய பாதுகாப்பு தினத்திற்கு இணையான பிரதான நிகழ்வு பாதுகாப்பு அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வளாகத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் இடம்பெறவுள்ளது. இது தவிர மாவட்ட மட்ட நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட சுனாமி பேரழிவில் சிக்குண்டு முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்ததுடன் ஐயாயிரத்திற்கும் அதிகமானோர் காணாமல் போயிருந்தனர். களுத்துறை தெற்கு, களுத்துறை வடக்கு, வாதுவ, வஸ்கடுவ, மொரன் துடுவ உள்ளிட்ட பகுதிகளுக்கு பதினெட்டு மணித்தியால நீர் விநியோக தடை அமல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று காலை ஒன்பது மணி முதல் நாளை அதிகாலை மூன்று மணி வரை நீர் விநியோக தடை அமல்படுத்தப்பட உள்ளது. நீர்க்குழாய்களில் மேற்கொள்ளப்படும் அவசர திருத்த பணிகள் காரணமாக இவ்வாறு நீர் விநியோக தடை அமல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்படும் வரி தொடர்பில் இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் இது தொடர்பில் எதிர்காலத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மற்றும் அவை இறக்குமதி செய்யப்படும் திகதிகள் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
கிரீன்லாந்துக்கான பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க உள்ளதாக டென்மார்க் அறிவித்துள்ளது. ஆர்டிக் பிரதேசத்தை வாங்குவதற்கு தாம் விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள சில மணி நேரங்களில் பின்னர் டென்மார்க் தங்களது அறிவிப்பை விடுத்துள்ளது. இதன்படி கிரீன்லாந்துக்கான பாதுகாப்பு செலவுகள் இரட்டை இலக்க பில்லியன் தொகையாக இருக்கும் என டென்மார்க் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கிரீன்லாந்து தொடர்பில் கருத்துரைத்த டொனால்ட் ட்ரம்ப் தீவின் உரிமையும் கட்டுப்பாடும் அமெரிக்காவிற்கு அவசியமாக உள்ளதென தெரிவித்தார். கிரீன்லாந்து டென்மார்க்குக்கு கீழ் உள்ள ஒரு தன்னாட்சி பிரதேசமாகும். இந்த நிலையில் கிரீன்லாந்து தலைநகரில் உள்ள ஆர்டிக் கட்டளை பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு நிதியுதவி அளிக்கப்படும் என டென்மார்க் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.